இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது மூவொரு இறைவனின் புகழை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. உருவத்தில் மூன்று ஆட்களாக இருந்தாலும் ஒரே சிந்தனை, ஒரே செயல் வடிவம் கொண்டவர்களாக தந்தை, மகன், தூய ஆவியானவர்கள் இருந்தார்கள். இவர்களைப் போல நீங்களும் நானும் நமது வாழ்வில் ஒரே மனநிலையோடு, அதுவும் கிறிஸ்துவுக்குரிய மனநிலையோடு இறைவனின் விருப்பத்திற்கேற்ப நமது வாழ்வை அமைத்து கொள்ளக்கூடியவர்களாக நம் வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தி மூவரு இறைவனிடத்தில் காணப்பட்ட ஒற்றுமையை நமது வாழ்வில் நாமும் பின்பற்ற வேண்டும் என்ற மனநிலையோடு இணைந்து பயணிக்க உங்களை இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்ய அன்போடு அழைக்கின்றேன். இறைவன் உங்களை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.